80 வருடங்கள் பழமை வாய்ந்த பள்ளியில் தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்பது மகிழ்ச்சியாக உள்ளதாக மெட்ராஸ் கிறிஸ்டியன் கல்லூரி உயர்நிலைப் பள்ளியின் புதிய தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்ற ஜெபதாஸ் தினகரன் தெரிவித்துள்ளார். சென்னை சேத்துப்பட்டு பகுதியில் உள்ள 180 வருடங்கள் பழமை வாய்ந்த மெட்ராஸ் கிறிஸ்டியன் கல்லூரி உயர்நிலைப் பள்ளியில் புதிய தலைமை ஆசிரியர் பதவியேற்பு நிகழ்வு நடைபெற்றது. பள்ளியின் 7வது தலைமை ஆசிரியராக ஜெபதாஸ் தினகரன் பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்நிகழ்வில் கிறிஸ்டியன் கல்லூரியின் முதல்வர் மற்றும் செயலாளரான பால்வின்சன், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் மனோகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் கிறிஸ்துவ கல்லூரி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் சீலா கிரேஸ் மற்றும் கிறிஸ்டியன் பப்ளிக் பள்ளியின் முதல்வர் ஜாலி மேத்யூ ஆகியோரும் பங்கேற்றனர். இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய ஜெபதாஸ் தினகரன், 180 வருடங்கள் பழமை வாய்ந்த பள்ளியில் தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்பது மகிழ்ச்சியாக உள்ளதாக குறிப்பிட்டார்.
எம்சிசி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் 7வது ஹெட் மாஸ்டர் இன்றைக்கி வந்து சார்ஜ் எடுத்திருக்கேன். இந்த ஸ்கூல் வந்து பழமை வாய்ந்த ஸ்கூலு. ஆல்மோஸ்ட் 189 இயர்ஸாக சர்வே பண்ணிகிட்டு இருக்க ஸ்கூல். இந்த ஸ்கூல் சிட்டியில் வந்து படித்தவங்க வந்து ஏராளம். நம்ம முதலமைச்சர், முன்னாள் நிதியமைச்சர், முன்னாள் கப்பல் போக்குவரத்துறை அமைச்சர், இதே மாதிரி பல பிரபலங்களை படிக்க வச்ச ஸ்கூல் இந்த ஸ்கூல். இந்த ஸ்கூல் இன்னும் வளர்ந்து வாங்கிறதுக்கு வந்து நான் வந்து உறுதுணையாக இருப்பேன். இதனால் என்னால் இயன்ற மட்டும் இந்த ஸ்கூலை வந்து முன்னேற்றத்துக்கு வந்து பாடுபடணும் என்பதை உறுதி கூறுகிறேன்.